பொதுவா வழிபாடு அப்படிங்கிறது இந்த உடல் சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் சார்ந்து இருந்தாலும், ஏன்னா இந்த விரதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம உடல் சுத்தம் சார்ந்தது. அதையும் தாண்டி நமது உள்ள சுத்தம், உள்ளிருக்கின்ற அந்த மனதானது தூய்மையாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்ம சொல்வதுண்டு, அவரோட அனுமதி இருந்தால்தான் அவர் ஆலய வாசலை மிதிக்க முடியும் அப்படிங்கிறது. அவரோட அனுமதி இருந்தால்தான் அவரை பற்றி நினைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற அந்த வாக்கியத்திலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய அருள் இருக்கும்போது கண்டிப்பா நம்மால அவரை நினைக்க முடியும், அவரை புகழ முடியும், அவரை பற்றி பேச முடியும். இன்னும் ஏராளம் ஏராளம் அவர் அருள் இருந்துவிட்டால் எதையும் செய்துவிடலாம் அப்படிங்கிற அந்த துணிவு நமக்குள் வந்துவிடும். உண்மையான அன்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இறைவன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கிறீர்கள், பாசத்தை வைத்திருக்கிறீர்கள், பக்தியை வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்துல இறைவன் அதை சோதிப்பது தவறா? சிவபெருமான் அதை சோதிப்பது தவறா? இப்ப நம்ம பள்ளிக்கூடம் போறோம், 5 பாடம் படிக்கிறோம், நான் படிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு அடுத்த வகுப்புக்கு போகணும்னு நினைக்கும் போது அதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? குறைந்தபட்சம் ஒரு தேர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு. அதை எழுதி நம்மை நாம் நிரூபணம் செய்து கொள்ள வேண்டியது இருக்கிறது, அடுத்த வகுப்பிற்கு தகுதியாகிவிட்டேன் அப்படிங்கிறத. அப்ப அந்த வகையில பக்தி மார்க்கத்துல, பக்தி நெறியில நீங்க ஒரு மைல்கல்லை தொட்டு விட்டீர்கள் அப்படின்னு எப்ப நீங்க உணர்ந்து கொள்ள முடியும்? அப்ப அந்த இடத்திற்கு ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தப்பட வேண்டும். அதாவது ஒரு பரீட்சை மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்ப தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தோம், உருகி உருகி பாடிக்கிட்டு இருந்தோம், எது கிடைத்தாலும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தோம், எல்லாம் இறைவன் என்று நினைத்திருந்தோம். ஆனா ஒரு கால